வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் பார்க்குறது டெக்னோவில் வந்து பார்த்திங்கன்னா பாப் எயிட்டோட அன்பாக்சிங் வீடியோ. இந்த அன்பாக்சிங் வீடியோ வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஆன் பண்ணி நம்ம காட்ட போகிறோம். யாராவது போன வீடியோ பார்க்கலாம், அன்பாக்சிங் வீடியோ பார்க்கல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன் லிங்க்கு, பாருங்கள். டிஸ்பிளே நல்லா பெருசாக இருக்குது. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ஸ்பீக்கர் இருக்குது. இதுதான் இதோட ஸ்பெசிஃபிகேஷனு. ஐஎம்இ நம்பர் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஆன் பண்ணுறது இங்கே ரெண்டு வால்யூம் ஆன் பண்ணுறது, அதாவது லோ பண்ணுறது, ஹை பண்ணுறது, இது ஆன் பண்ணுறது, மூணு பட்டன் இருக்குது. நம்ம ஆன் பண்ணியிருக்கோம். ஆண்ட்ராய்டு வெர்ஷனு எடிஷன் வந்து அப்டேட்டட் பண்ணோம்னா தான் தெரியும் என்ன எடிஷன்னு. இந்த சைடில் வந்து பார்த்திங்கன்னா சிம் போடுற ஸ்லாட் இருக்குது. இதில் ஸ்பீக்கரு, ஹெட்ஃபோன் மாட்டுறது, சி டைப் சார்ஜரோட பின் வந்து பார்த்திங்கன்னா இங்கே இருக்குது. மேலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பீக்கரோட மைக்கோட இது வந்து இருக்குது. ஃப்ரண்ட்டில் ஒரு கேமரா இருக்குது. ரியரில் ரெண்டு ஸ்பீக்கரோடு இருக்கக்கூடிய ஒரு கேமரா. ஃப்ளாஷ் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு ஃப்ளாஷ் இருக்குது. மூணு கேமரா இருக்குது. ஏஐ தொழில்நுட்பத்தோடு இருக்குது. பன்னெண்டு mega pixel camera, dual camera இருக்குது ரியரில். நன்றி ஃப்ரெண்ட்ஸ். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோக்கு லைக் கொடுங்க. இதுவே சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அட்லீஸ்ட் லைக்காக பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மேற்கொண்டு அன்பாக்சிங் வீடியோஸ் வந்து உங்களுக்கு வந்து நாங்கள் போடுறோம். Thank you.